ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக விட்டு கொடுக்காம சண்டை போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயே முத்து வந்துட்டு சொல்கிறாங்க, இவன் கிட்டெல்லாம் பேசுகிற மாதிரியே இல்லை, இவன் எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க முத்து. அதுக்கப்புறம் அருண்கிட்ட வந்து அட்வொகேட் கேட்குறாங்க, இப்படியே கோவப்பட்டால் எப்படி சார், என்ன முடிவுன்னு கேட்கறதுக்கு தானே அவங்க வந்துருக்காங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. எனக்கு 15 லட்ச ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து கேட்குறாங்க. 15 லட்ச ரூபா என்னால் சத்தியமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து சொல்கிறாங்க. மேடம், எவ்வளோ காசெல்லாம் எங்களால் கண்டிப்பாக முடியாது அப்படின்றாங்க. என்னங்க இப்படி கேட்குறீங்க, கொஞ்சம் குறையுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து சொல்கிறாங்க. உடனே அருண் வந்துட்டு யோசிக்கிறாங்க. சரி 5 லட்ச ரூபா அப்படின்றாங்க. சரி, என்னால் 5 லட்ச ரூபா கூட முடியாது, என்னால் 1 லட்சமே பெரிய விஷயம், 1 லட்ச ரூபாவே எனக்கு கண்ணில் பார்க்குறது பெரிய விஷயமா இருக்கும், நாங்கள் டெய்லி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் சார் அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே அருண் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் சொன்னீங்களேன்றதுக்காக தான் இவ்வளோ அண்ணா நான் குறைச்சிருக்கேன், இல்லைன்னா என்னால் சுத்தமாக முடியாது, நம்ம கோர்ட்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. உடனே அட்வொகேட் வந்துட்டு செமையாக கூப்பிட்றாங்க. என்ன அருண், நீங்களும் படித்தவர் தானே, நீங்கள் தானே ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, கார் ஓட்டுற டிரைவர் தானே, எப்படினாலும் பணத்தை புரட்டி கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்களா? அதுக்குள்ளே எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்குன்னு எங்களுக்கு மட்டும்தான் சார் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே செல்வம் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.